ஃப்ரெண்ட்ஸ்
வச்சு போட்டோ எடுத்து எடுத்து கொடுல போதும்.
இன்றைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த செடியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் இன்றைக்குள்ள வீடியோ. இந்த கோழி வந்து எல்லாத்தையும் களைச்சி வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் இந்த செடியெல்லாம் கொண்டு போய் அங்கே lodge வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த செடியை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சரி சரி,
சரி, இது ஒன்று எடு, அங்கே கூட வச்சிடலாம். எடுத்து
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அலோவேரா எப்படி வந்திருக்குங்க. இதெல்லாம் அம்மா போட்டு உண்டாக்குனது. இங்க பாருங்க, எல்லா செடியும் ஏற்றிட்டாங்க. ஏய் செடியை காமி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பூஞ்செடியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இந்த பூஞ்செடியெல்லாம் இங்கே தான் வைக்க போகிறோம். ஏ அப்படி கூட படுக்க முடியாதோ? இந்த பூந்தொட்டியெல்லாம் இறக்குறோம் பாருங்க. பரவாயில்ல, நல்லா படிக்கட்டு போட்டாச்சு. இப்போ கைப்பிடிங்கப்பா, இறங்கிக்கிறேன்,
அப்படியே இறங்கலாம். அதுதானே படி போட்டு வச்சிருக்கோம்.
பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காட்டேஜ் வந்து வேலை நடந்துட்டுருக்கு, இன்னும் முடியல. முடிஞ்சது ஃபுல்லாக முடிஞ்சது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். எங்கள் வீட்டுக்காரர் பாருங்கள் எப்படி உழைக்கிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து அம்மா போட்டு உண்டாக்குறது இந்த பூஞ்செடியெல்லாம். ஸோ இது பாருங்கள், இப்போ தான் வைக்கிறோம். இது நல்லா ரெடியாக இருந்த பிறகு திருப்பி உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன்.
உள்ள ஒன்று வைக்கணும்.
இது மிளகாய் செடி.
இன்னும் ரெண்டு வைக்கலாம் முருகா. இன்னும் ஒன்று கொண்டா. கரெக்டாக அங்கே ஒன்று வச்சு.
ஏ கஷ்டமான வேலையை எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்குறீங்க. இப்போ ஹாய் சொல்லிடுங்கப்பா.
ஹாய்.
இதெல்லாம் ரோஸ். இது செம்பருத்தி, இது பெருசாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எல்லாம் மொட்டு போட்டிருக்கு. இது வந்து ஒரு வயலட் கலரில் ஒரு பூ பூக்கும்.
இது வச்ச உடனே அந்த இடமே மாற்றி வந்து யாருக்குமே.
காட்டேஜ் வேலை இன்னும் முடியல. இன்னும் முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ இதுதான் எங்கள் காட்டேஜ். இங்கேருந்து வியூஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இதுதான் ஃபுல்லாக வந்து தேயிலை தோட்டம் அந்த முன்னாடி இருக்குது. இது வந்து 2 எஸ்டேட் இருக்குது இங்கே. இது வந்து பவர் ஹவுஸ் எஸ்டேட்டு, அங்கிட்டு தள்ளி இருக்கிறது வந்து ஆத்துக்காடு எஸ்டேட். 2 எஸ்டேட் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ஏலச்செடி இருக்கு சைட்லலாம் ஏலச்செடி. இந்த வெயில்னால நல்லா காஞ்சிருச்சு, செடிகள் எல்லாம் காய ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயே சூடு அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதான் ஏலச்செடி. இது இன்னொரு ரூமு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இதில் டைல்ஸ்லாம் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, முடியாமல் இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடித்த பிறகு நான் இன்னொரு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். இப்போ வந்து இந்த பூஞ்செடிகள்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. ஸோ அதை தான் வந்து காமிக்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்து ரெடி பண்ணியிருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னோடய வீடியோ வந்து முடிய போகுது.
கீழே இருக்கிறது எல்லாமே வந்து ஏலக்காய் செடி தான்.
அடுத்து வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். என்னுடைய சேனலுக்கு வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்து வந்து உங்களுக்கு ஏலத்தோட்டத்துக்குள்ளே வீடியோ வந்து போட்டு விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்ச நாள் ஆச்சு ஏலத்தோட்டத்துக்குள்ளே வீடியோ. ஸோ அடுத்த வீடியோ வந்து நான் ஏலச்செடியை பற்றி உங்களுக்கு வந்து வீடியோ போட்டு விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில்.